நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வாரத்தின் முதலாம் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தையிலே, ஜீவ தண்ணீராகிய ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள். ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள். தேவனுடைய அங்கலாய்ப்பாய் இருக்கக்கூடிய இந்த வசனத்தை தான் உங்களுக்கு நான் வாசித்தேன். இன்றைக்கு ஜீவ தண்ணீராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விட்டு விட்டீங்களா? இன்னைக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வராம ம் தேவனை விட்டுட்டு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு, சில பேர் போட ஃபங்க்ஷன் மோடு, எந்த மோடுல இருங்க, ஆனா கர்த்தரை நீங்க விட்டுறக்கூடாது. நீங்க நீங்க கர்த்தரை ஆராதிக்கிறதுக்காக தான் கர்த்தர் உங்களை சிருஷ்டித்திருக்கிறார். கர்த்தரை தேடாம ஜீவ ஊற்றாகிய த ஜீவ ஊற்று தண்ணீராகி என்னை விட்டு விட்டார்கள். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் வேணும், கர்த்தர் செய்கிற நன்மை வேணும், அவர் செய்கிற அற்புதங்கள் வேணும், அவற்றது சுகம் வேணும், அவற்றது ஆரோக்கியம் வேணும். ஆனா நான் அவரை விட்டு விடுவேன். எப்படி பாருங்க, இது எப்படின்னா, ஒரு குழந்தை இருக்கு நமக்கு. அந்த குழந்தை நம்மக்கிட்ட ஒரு பொருள் அழுது அடம் பிடிச்சு கேட்குது. கேட்ட உடனே நம்ம என்ன செய்றோம்? நம்ம கஷ்டத்துக்கு மத்தியிலையும் அந்த குழந்தைக்கு அந்த பொருளை வாங்கி கொடுக்குறோம். வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா அது தேவை சந்திக்கப்பட்டதுக்கு பின்பு அது போயிட்டு நம்மளை கண்டுக்காம விட்டுட்டு, மகளே எங்க வா அப்படின்னு சொன்னா, ஆ நான் வரமாட்டேன் போ அப்படின்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? மகளே இங்க வான்னு சொன்னா கேட்டும் கேட்காது போல செவிடு மாதிரி போனா நமக்கு எவ்வளவு கோபம் வரும் இல்லை? ஆனா ஆண்டவர் அப்படிதான் அங்கலாய்க்கிறாரு. என் ஜனங்கள் எனக்கு ரெண்டு காரியத்தை அவங்க விரோதமா செஞ்சுட்டாங்க. ஜீவ ஊற்றாகி என்ன மறந்துட்டாங்க, மறந்துட்டாங்க. வேதனையோட சொல்றாரு. ஏங்க, உங்களை நீங்க அவரை மறக்கிறதுனால அவருக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. ஆராதனைக்கு வரணும், சபையில சபையில கர்த்தரை ஆராதிக்கணும் அப்படிங்கிறது தேவன் எதிர்பார்க்கிறார். ஆனால் கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் ஏன் அங்கலாய்க்கிறாரு அப்படின்னா அன்பு. அதுதான் அன்பு. ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வாரேன்னு சொல்லிட்டு வராம இருந்தாங்கன்னா நம்ம எவ்வளவு எதிர்பார்ப்போடு கூட இருப்போம் இல்லையா? அதே போல தேவன் தங்களுடைய ஆலயத்துல நீங்க எப்போ வருவீங்கன்னு சொல்லி, என் மகன் எப்பொழுது வருவான், என் மகள் எப்பொழுது வருவா, நான் அவ என்னை ஆராதிக்கிறத நான் பார்க்கணும், அவ துதியில நான் மகிமைப்படுகிறவன், அவ ஐ மீன் அவருடைய அவளுடைய அவனுடைய துதியில நான் மகிமைப்படுகிறவர் அப்படி என்று சொல்லி கர்த்தர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு ஆராதனைக்கு வராம வேற எங்கேயும் போகாதீங்க. ஜீவ தண்ணீராகிய ஊற்று விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த ஜீவ தண்ணீரை குடிக்கிறவங்களுக்கு ஒரு காலும் தாகம் அடையாது. நீங்கள் தேவனை ஆராதித்து தேவனுடைய சமூகத்திலிருந்து நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்களானால் அது ஒரு நாளும் தீமையாக மாறாது, அது நன்மையாகவே மாறும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறாரு, நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு, நல்ல பலத்தை கொடுத்திருக்கிறாரு, நல்ல வேலையை கொடுத்திருக்கிறாரு, நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு, நல்ல மனைவியை கொடுத்திருக்கிறாரு, நல்ல கணவனை கொடுத்திருக்கிறாரு, நல்ல வீட்டை கொடுத்திருக்கிறாரு. எத்தனையோ ஆசீர்வாதங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனையும் நாம் வாங்கி கொண்டு அவருக்கு டாட்டா பாய் பாய் போட்டுட்டு நீங்க ஃபங்க்ஷனுக்கோ வேற டூருக்கோ இல்லை ஸ்கூல்ல அந்த காரியத்துக்காக இந்த காரியத்துக்காக போவீங்கன்னா அவர் எவ்வளவு வேதனைப்படுவார். காலையில வர முடியலையா, சாயங்காலம் ஆராதனைக்கு வந்துடணும், இல்லைன்னா காலையில மார்னிங் ஆராதனைக்கு போயிடணும். தேவனை ஆராதிக்கிறத இன்னைக்கு நீங்க முக்கியத்துவப்படுத்துங்க. நீங்க எவ்வளவு முக்கியத்துவப்படுத்துறீங்களோ, நீங்க எவ்வளவு கர்த்தருக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, அதே போலதான் உங்க பிள்ளைங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க அசால்ட்டா இருப்பீங்கன்னா உங்க பிள்ளைங்களை ரொம்ப அசால்ட்டா தான் இருப்பாங்க. கர்த்தர் சொல்றாரு, என்னை விட்டுட்டான். ஆண்டவருடைய அங்கலாய்ப்பு இன்னைக்கு நிறைவேற்ற முடியாது. இல்ல ஆண்டவரே, நான் உங்களை விடலப்பா. நீர் தான் என்னுடைய ஜீவனுள்ள தேவன், நீர் என்னுடைய சொந்த தேவன், நான் உம்முடைய சொந்த ஜனம், நான் உம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டவன், நான் உம்முடையவன், நீர் என்னுடையவர் என்று சொல்லி நீங்க கர்த்தரை ஆராதிங்க. நான் சொல்றேன், கர்த்தரை நீங்க ஆராதிக்கும் பொழுது இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஒரு விடுதலை நாளாக இருக்கும். ஆமா, நீங்க ஆராதனைக்கு போறதுனால அவருக்கு லாபம் கிடையாது. அவரை ஆராதிக்கிறதுனால எனக்கு தான் ஆரோக்கியம், எனக்கு தான் சந்தோஷம், எனக்கு தான் நிம்மதி, என்னுடைய தடைகள் எல்லாம் கர்த்தர் மாற்றி போடுகிறார். நீங்க நீங்க கர்த்தரை அவன் ஆலயத்திலிருந்து கர்த்தரை நல்லா நீங்க துதிக்கும் பொழுது அவங்க துதிகளுக்கு முன்னாடி எந்த பிசாசின் வல்லமையும் நிக்காது. நீங்க வேணாலும் அதை செஞ்சு பாருங்க. கர்த்தரை நீங்க முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் கர்த்தரை நீங்க ஆராதித்து பாருங்க. சபையில உங்க வீட்டுக்கு விரோதமா, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா, உங்களுக்கு விரோதமா இருக்கக்கூடிய எல்லா கட்டுகளையும் கர்த்தர் தானா உடைச்சு போடுவார். ஆராதிக்கிறது சபையில, ஆனா கட்டுகளை கர்த்தர் வீடுகளிலும் உங்கள் தொழில்களிலும் கர்த்தர் உடைத்து போடுகிறார். விசுவாசியுங்கள், அவரை மறந்து வேற எங்கேயும் போகாதீங்க. அவர் உங்களை தேடி கொண்டிருக்கிறார். அவரிடத்துல சென்று அவருடைய சந்நிதியிலே சென்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஞாயிற்றுக்கிழமை இருப்பதாக. God bless you.